ஓபிஎஸ், டிடிவி இந்த ரெண்டு பேருடைய அரசியல் தாக்கம் என்ன? இன்னைக்கு தலைப்பு செய்தியாக மாறி இருக்காங்க. இவங்களுடைய ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இந்த ரெண்டு பேரையும் நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக நினச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்துலையும் உற்சாகத்திலையும் இருக்காங்க. பசும்பொன்னில் ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், சசிகலான்னு நாலு பேரும் ஒரே நேரத்தில் வந்திருந்தது ஒரு மிகப்பெரிய அளவுக்கான புத்துணர்ச்சியை இந்த நான்கு பேருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலும் உருவாக்கியிருக்கு. ஓபிஎஸும் டிடிவியும் அப்படி என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு என்ன ஓட்டு இருக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல், டிடிவி தினகரன் தேனியில் களமிறங்குறார். ஓபிஎஸ் சுயேட்சை சின்னத்தில் ராமநாதபுரத்தில் களமிறங்கினார். அந்த இரண்டு தொகுதியிலும் அவங்க வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, அந்த இரண்டு மாவட்டங்களில் அல்லது அந்த இரண்டு தொகுதிகளில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்ன, மற்ற இடங்கள்லையும் இருக்கும், இருந்தாலும் இந்த இடத்துல நின்னா நம்ம ஜெயிக்க முடியும், இங்கே தான் நமக்கு அதிகமான செல்வாக்கு இருக்குது அப்படின்னு தேர்வு செய்து அந்த தொகுதியை அவங்க போட்டிட்டு இருப்பாங்க. அந்த வகையில் தேனி அண்ட் ராமநாதபுரம் இந்த ரெண்டு தொகுதிகளில் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் இருவரும் வாங்கிய வாக்குகள் என்னன்னு பார்ப்போம். அதை வச்சு இவங்க ரெண்டு பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஏற்படுத்த போகிற தாக்கம் என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணிச்சிட முடியும். முதல்ல நம்ம தேனியிலிருந்தே ஆரம்பிப்போம். டிடிவி தினகரன் போட்டியிட்ட தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அதில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் டிடிவி தினகரனுக்கு எவ்வளோ வாக்குகள் கிடைச்சது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சோழவந்தான் அந்த சட்டமன்ற தொகுதியில் டிடிவி தினகரன் வாங்கிய வாக்குகள் இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது. இது அதிமுக வேட்பாளரை விட குறைவு தான். ஏன்னா இந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளர் வாங்கிய வாக்கு முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாலு. இப்போ சோழவந்தான் தொகுதியில் டிஎம்கே எம்எல்ஏ இருக்காரு, டிஎம்கே வசம் அந்த தொகுதி இருக்கு. அடுத்ததா உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி. அங்கே லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே டிடிவி தினகரன் வாங்கிய வாக்குகள் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அங்கே அதிமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இந்த தொகுதி இப்போ அதிமுக கையில் தான் இருக்குது. பட் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த ரெண்டு பேரும் வெளியே இருக்காங்க. அதை தவிர்த்து அதிமுகவினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குன்றது ஒரு பெரிய கேள்வியை உருவாக்குது. அதற்கு அடுத்தபடியாக ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி, அங்கே டிடிவி தினகரன் வாங்கிய வாக்குகள் ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி பதினேழு, அதிமுக வேட்பாளர் வாங்கியது முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினொன்று. இப்போ ஆண்டிப்பட்டி தொகுதியும் திமுக வசம்தான் இருக்கிறது. எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யார் வசம் போக போகிறதுன்றது மக்கள் தான் முடிவு பண்ணணும். அடுத்ததா பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி, அங்கே டிடிவி தினகரன் வாங்கிய வாக்குகள் ஐம்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, அதிமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்ததாக போடிநாயக்கனூர், அங்கே டிடிவி தினகரன் பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு. அதிமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பது. இது இப்போ அதிமுக கையில் தான் இருக்குது. அதிமுகன்னு சொன்னாலும் ஓபிஎஸோட தொகுதி அப்படிங்கிறதுனால அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் சட்டமன்றத்தில் எம்எல்ஏவாக தொடர்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதற்கு அடுத்ததாக திமுக வசம் இருக்கக்கூடிய கம்பம் சட்டமன்ற தொகுதி, அங்கே last twenty twenty four parliament எலெக்ஷனில் தேனி பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சிக்குள்ளே வரக்கூடிய இந்த கம்பம் சட்டமன்ற தொகுதியில் டிடிவி தினகரன் வாங்கிய வாக்குகள் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு. அதிமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் இருபதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு. இப்போ நம்ம தேனி ச பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சியில் வரக்கூடிய இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பார்க்கும்போது ஐந்து தொகுதிகளில் அதிமுக வேட்பாளரை விட டிடிவி தினகரன் அதிகமான வாக்குகளை வாங்கினார். பெரும்பாலும் எல்லா தொகுதியிலையுமே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு நூறு இரநூறோ ஆயிரம் ரெண்டாயிரம் வாக்குகள் கிடையாது. ஒவ்வொரு தொகுதியிலும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாக்குகள் அதிமுக வேட்பாளரை விட டிடிவி தினகரன் வாங்கியிருக்கிறார். ஒரு தொகுதியில் மட்டும், சோழவந்தானில் மட்டும் அதிமுக வேட்பாளர் டிடிவி தினகரனை விட ஒரு மூவாயிரத்தி சொச்சம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த ஐந்து தொகுதிகளிலுமே டிடிவி தினகரனுக்கான செல்வாக்கு இருக்குங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. கடந்த தேர்தலில் பார்க்கும்போது பாஜகவோடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்து தான் டிடிவி தினகரன் போட்டியிட்டார். அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக, பாமக போன்ற கட்சிகள் இருந்தாலும் தேனி பாராளுமன்ற தொகுதிக்குள்ள அந்த ரெண்டு கட்சிக்கான செல்வாக்கு என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எனவே அந்த தொகுதியில் டிடிவி தினகரனுக்கு கிடைத்த வாக்குகள் என்பது ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்துக்கு அவருக்காக கிடைத்த வாக்குகள் தான் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் நிச்சயமாக இந்த ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் தினகரனுடைய ஆதிக்கம், அவருடைய செல்வாக்கு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லைன்னு சொல்கிறாங்க அரசியல் பார்வையாளர்களும் சரி, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட கேட்கும் போதும் நிச்சயமாக அவருக்கான வாக்குகள் அங்கே இருக்குது. அதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். பட் அதிமுகவை விட வலிமையான ஒரு செல்வாக்கோடு தான் டிடிவி தினகரன் இந்த தேனி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிறாரு. ஓபிஎஸும் அவரோடு இருக்கிறார் என்பது ஒரு முக்கியமான ஃபேக்டரு. செங்கோட்டையனுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல பெரிய அளவுக்கு உதவாது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதே நேரத்தில் சசிகலாவினுடைய குரலும் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அதிமுகவில் அவருக்கென்ற ஒரு செல்வாக்கு இருக்குது. அவர் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும் திரைக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு அரசியல் பணியில் ஈடுபடலை அப்படின்னாலும் அவங்க அங்கே பல முக்கியமான தலைவர்களை உருவாக்கி இருக்கிறாங்க. அவர் சார்ந்த சமூகமும் அங்கே ஒரு செல்வாக்கான சமூகமாக இருப்பதனால அவருடைய குரலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்னு சொல்கிறாங்க. எனவே இந்த தேனி பாராளுமன்ற தொகுதியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு அதிமுக ரெண்டு ரெண்டு தொகுதியை தான் கையில் வச்சிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாம் திமுக வசம் தான் இருக்கிறது. வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி எப்படி அமைய போகிறது, மற்ற கட்சிகள் என்ன செய்ய போகிறாங்க, டிவிகே நாம் தமிழருடைய செல்வாக்கு என்னங்கிறத பொறுத்து வெற்றி வாய்ப்புகள் அமையுங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக ஓபிஎஸ் போட்டியிட்ட அடுத்ததாக ஓபிஎஸ் போட்டியிட்ட ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி, அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அதில் அறந்தாங்கியில் பார்க்குறோம் அப்படின்னா அதிமுக வேட்பாளர் பதினோராயிரத்தி எட்நூற்றி பதினாலு வாக்குகள் தான் வாங்கியிருக்காரு. ஓபிஎஸ் நாற்பத்தி ஓராயிரத்தி இருபத்தாறு வாக்குகள் வாங்குறாரு. அடுத்ததாக திருச்சுழி, இப்போது அங்கே சிட்டிங் எம்எல்ஏவாக திமுகவை சேர்ந்த தங்கம் தென்னரசு இருக்கிறார். அவருடைய தொகுதி அது. அந்த தொகுதியில் அதிமுகவில் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகளும் ஓபிஎஸ் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு வாக்குகளும் வாங்குறாங்க. அடுத்ததாக பரமக்குடி தொகுதி, இதுவும் திமுக வசம் இருக்கிறது. அதிமுக அங்கே வாங்கின வாக்கு பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து, ஓபிஎஸ் வாங்கிய வாக்குகள் ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஏறத்தாழ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலையும் கொஞ்சம் நம்ம ரிவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா திமுக அங்கே ஜெயிச்சிருந்தாலும் அதிமுக திமுகவுக்கான டிஃபரன்ஸ்ன்றது பதிமூணாயிரம் ஓட்டு தான் இருந்துச்சு. அப்போது இந்த இடத்துல ஓபிஎஸ் பாராளுமன்ற தேர்தலில் ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் அவர் வாங்குறாரு ஒரு சுயேட்சை சின்னத்தில் அப்படின்னா எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக திமுகவுக்கு அடுத்தபடியாக ஓபிஎஸ்னுடைய செல்வாக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய ஆதரவும் ஒரு முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுன்னு சொல்கிறாங்க. அது கூட்டணி கணக்குகளை பொறுத்து அது யாருக்கு சாதகமாக அமைதுங்கிறத பார்க்கணும். அதற்கு அடுத்ததாக காங்கிரஸ் வசம் இருக்கக்கூடிய திருவாடனை தொகுதி, அங்கே ஓபிஎஸ் அறுபத்தோராயிரத்தி எழுநூத்தாறு வாக்குகள் வாங்குறாரு. admk பதினாலாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அடுத்ததா ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி, அங்கே டிஎம்கே எம்எல்ஏ இருக்காங்க. இப்போ லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன் கணக்குப்படி பார்க்கும்போது ஓபிஎஸ் வாங்கிய வாக்குகள் அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று, அதிமுக வேட்பாளர் வாங்கிய வாக்கு பதினைந்தாயிரத்தி ஏழு. அதற்கு அடுத்ததா முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி, அங்கே திமுக எம்எல்ஏ தான் இருக்காங்க. அங்கே ஓபிஎஸ் வாங்கிய வாக்குகள் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டு, அதிமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஓவராலாக பார்க்கும்போது பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அதிமுக வேட்பாளர் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பது வாக்குகள் வாங்குறாரு. ஓபிஎஸ் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை வாங்குறாரு. இப்போ இந்த ராமநாதபுரம் பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தொகுதிகளை பார்த்தோம். இதில் அதிமுக வசம் எந்த தொகுதிகளுமே இப்போ இல்லை. இந்த ராமநாடு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அறந்தாங்கியும் திருவாடனையும் காங்கிரஸ் வசம் இருக்கிறது. மீதம் இருக்கிற நான்கு தொகுதிகள் திமுக. ஆக மொத்தம் திமுக கூட்டணி வசம் தான் இந்த ஆறு தொகுதிகளும் இருக்கிறது. எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யாருடைய ஆதரவு, எந்த கூட்டணி என்பதை பொறுத்து வெற்றி தோல்விகள் அமையலாம். இருந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா அதிமுகவையும் ஓபிஎஸ்ஸையும் ஒப்பிடும்போது அதிமுக இங்கே பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணலை, ஓபிஎஸ் வந்து பெரிய அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கார். இப்போ இந்த ரெண்டு தொகுதிகளை பார்க்கும்போதும் ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த செல்வாக்கை நம்ம பார்க்குறோம். சட்டமன்ற தேர்தல் வரும்போது சில விஷயங்கள் மாறும். அப்போ வந்து யார் பிரதமர் அப்படிங்கிற அடிப்படையில் தேர்தல் நடந்தது. ஒரு பக்கம் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தக்கூடிய திமுக கூட்டணி இந்தியா அலையன்ஸ், இன்னொரு பக்கம் பிரதமர் மோடியை அப்போது வேட்பாளராக அறிவித்து தேர்தலை சந்தித்த nda. அதிமுக பிரதமர் வேட்பாளர் இல்லாமல் தேர்தலை சந்திச்சாங்க. பெரிய கூட்டணி கிடையாது. அதிமுக தேமுதிக இந்த ரெண்டு பெரிய கட்சி. அதற்கு அடுத்ததாக எஸ்டிபிஐ இருந்தாங்களே தவிர வேற குறிப்பிடத்தகுந்த அளவுக்கான கட்சிகள் அங்கே இல்லை. பிரதமர் வேட்பாளர் இருக்கக்கூடிய கூட்டணிக்கான செல்வாக்குன்னு இப்படி பல அட்வான்டேஜ் வந்து ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கும் இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட இதில் கவனிக்க வேண்டிய அம்சம் என்ன அப்படின்னா அதிமுகவுக்கு இரட்டை இலை அப்படிங்கிற ஒரு பலமான சின்னம் இருக்கிறது. ஓபிஎஸ்க்கு அந்த எலெக்ஷனுக்கு சில நாட்களுக்கு முன்பாக தான் பலாப்பழம் சின்னம் கொடுக்குறாங்க. அங்கே ஓபிஎஸ் அப்படிங்கிற பேர்லேயே, ஓ பன்னீர்செல்வம்ங்கிற பேர்லேயே நிறைய வேட்பாளர்கள் வந்தது. இந்த மாதிரி பிரச்சனைகளை தாண்டியும் அவர் ஒரு வாக்குகளை வாங்கியிருக்கிறார் அப்படின்னா அவருக்கான செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. அரசியல் பார்வையாளர்களும் அதான் சொல்கிறாங்க.
ஓபிஎஸ் டிடிவிக்கு மற்ற இடங்களில் செல்வாக்கு எப்படியோ தெரியாது, அவர்களுக்கு பலமான பகுதிகள் அப்படின்னா தென் மாவட்டங்கள். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே ஒரு தொகுதியாக நம்ம எடுத்து பார்க்கும்போது ராமநாதபுரம், தேனி அப்படிங்கிறது வருதுன்னா, இதை தவிர்த்து மற்ற இடங்கள்லையும் இவர்களுக்கான செல்வாக்கு இருக்கும். எனவே தென் மாவட்டங்களில் நிச்சயமாக இந்த நால்வர் அணியால் ஓரளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். அதில் செங்கோட்டையன் கொங்கு பகுதியை சேர்ந்தவர், சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இந்த மூன்று பேருடைய ஒரு பலம் அப்படிங்கிறது தென் மாவட்டங்களில் அதிகமாக இருக்கும். இப்போ டிடிவிக்கு அவருடைய சொந்த மண்ணான தஞ்சாவூர்லேயும் கூட அந்த செல்வாக்குன்றது ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்னைக்கு பசும்பொன்னுக்கு இந்த நான்கு பேரும் ஒரே நேரத்தில் சென்று அங்கே ப முத்துராமலிங்க தேவருக்கான மரியாதையை செலுத்தியதோடு பொலிட்டிக்கலாக ஒரு மெசேஜையும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் தனித்தனியாக இல்லை, நாலு பேரும் சேர்ந்து ஒரு கம்பைன்டு ஃபோர்ஸாக அதிமுகவுக்கு அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு சவாலாக இருப்போங்கிற மெசேஜை கொடுத்துருக்காங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது முழுவதுமாக இதே மாதிரி தான் இருக்கும். இந்த ரிசல்ட்டை அடிப்படையாக வச்சு தான் அங்கேயே நம்ம கம்பேர் பண்ணணும்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் செல்வாக்குங்கிற அடிப்படையில் இவர்களுக்கு அவர்கள் வாங்கிய வாக்குகள் அடிப்படையில் இதை நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் ஒரு புது பிளேயர் டிவிகே உள்ளே வந்திருக்காங்க. விஜய்க்கு போகிற இடத்துல எல்லாம் செல்வாக்கு இருக்குது, கூட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபேக்டர் எப்படி ஒர்க் ஆக போகுது? ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக தேர்தலுக்கு வெகு நாட்களுக்கு முன்பாகவே சொந்த சின்னத்தோடு தேர்தலில் களமிறங்க போகிற நாம் தமிழர் கட்சி, இவங்க ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸ், பலமான திமுக கூட்டணி, அதிமுகவும் கடந்த முறை தனியாக இருந்தாங்க, இப்போது என்டிஏக்குள்ளே இருக்காங்க. என்டிஏவில் வேறு எந்தெந்த கட்சிகள்லாம் இணைய போகிறது, ஒருவேளை அதே என்டிஏக்குள்ளேயே இவங்களும் போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து களம் எப்படி வேணாலும் மாறலாம். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.